ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. துலா ராசி அன்பர்களுக்கு வணக்கம். துலா ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ராசிநாதன் உங்களுக்கு 11ஆம் இடத்தில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது, எல்லாம் லாபமயம், மகிழ்ச்சியான ஒரு வாரம். ஏன்னா 11ஆம் இடம் என்பது மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு இடம். குரு பாருங்க, 9ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறார். அது கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது விளங்குகிறது. 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். அப்போ இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்கள், நீங்கள் இந்த வாரம் எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் இமாலய வெற்றி பெறும். இளைய சகோதரர்கள் பரஸ்பரம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய, அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, இதெல்லாம் கண்டிப்பாக நடக்குங்க. 5ல் ராகு இருந்த போதிலும் குரு பார்வையில் இருப்பதால் 5 வருஷமாக 10 வருஷமாக, அதாவது ரொம்ப காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மருத்துவத்தினுடைய உதவியோடு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம், கிடைக்கலன்னு வருத்தப்பட்டு காத்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு சுபமான ஒரு செய்தி, அதாவது சந்தான பாக்கியம் கிடைப்பதற்கான ஒரு அமைப்பு, குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்பு நிச்சயமாக இருக்குங்க. பிள்ளைகளை வெளிநாடு அனுப்பி உயர்கல்வி படிக்க வைக்கவும் சிறப்பாக இருக்குது. பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. அங்கே ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது பிரச்சனைகள் தீர்வாகி சமரச நிலைக்கு, சகஜ நிலைக்கு மாறக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக இருக்கிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் 9ல் குரு இருக்கிறதால வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்குங்க. தாராளமாக ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு போகலாம். அல்லது நீங்கள் வந்து இன்ப சுற்றுலா அல்லது இதுபோல் நீங்கள் கோயில் குளங்களுக்கு தீர்த்த யாத்திரை போன்ற கூட நீங்கள் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. ராசிநாதன் 11இல் இருப்பதால் கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல ஒரு பிஸி ஷெட்யூல், நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், ஜோதிடர்கள், இலக்கியவாதிகள், வழக்கறிஞர்கள், இவங்க எல்லாருக்கும் கூட ஒரு சிறப்பான நேரம். அரசு பணியில் பணியாற்றுபவர்களுக்கு பொற்காலம், சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் மேலிடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று, அதாவது உடன் பணியாற்றும் பணியாளர்கள்கிட்ட டார்ச்சர் இருந்திருக்கலாம், மேலதிகாரிகிட்ட இருந்து டார்ச்சர் இருக்கலாம். இப்போ அவங்கெல்லாம் சகஜமாக